எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஜூஸ் என்ன? மாதுளம்பழம் ஜூஸ். இப்போ 2 பழம் உரிச்சிட்டேன் பாருங்கள், உரித்து வச்சுட்டேன். ஒரு பழம் உரிக்க போகிறேன். 3 பழம் உரித்து 5 டம்ளரு ஜூஸு. 1 லிட்ரு பால் வாங்கி வச்சுருக்கேன். அதில் அரை லிட்ரு எடுத்து வச்சுட்டு அரை லிட்ரு பாலில் கலக்க போகிறேன். வாங்க, இது உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் பால் ஊற்றியோ இல்லை கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. பால் திக்காக இருந்தால் தண்ணி ஊற்றி, நான் பால் ஊற்றி அடிக்கிறேன். தண்ணி வேணால் கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டி அந்த பால் எடுத்து நம்ம பாலில் ஊற்றி கலந்து ஃப்ரீசரில் வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு இப்போ ஒரு 10 11 மணிக்கு, ஒரு 12 மணிக்கு அப்படி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னே கொடுத்துடணும், இல்லைனா சாப்பிட்ட பின்னாடி ஒரு 2 மணிக்கு கொடுக்கணும். அது மாதிரி கொடுக்கலாம். பால் திக்காக காய்ச்சி அப்படியே ஆற வச்சு வச்சுருக்கேன். அரை லிட்ரு பால். 3 மாதுளம்பழம் உரிச்சாச்சு. சர்க்கரை வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூனுன்னு எடுத்திருக்கேன். 5 டம்ளருக்கு எடுத்திருக்கேன். இந்த மாதுளம்பழத்தில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு தோல்லாம் உரிச்சு வச்சாச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து வடிகட்டணும். அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த சர்க்கரை போட்டு அரைப்போம், அதுலேயே அரைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அடித்து வடிகட்டிடணும். வடிகட்டி ஃப்ரீசரில் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வச்சு பிள்ளைங்களுக்கு ஒரு 12 மணிக்குள்ளே கொடுங்க. இல்லையா சாப்பிட்ட பின்னாடி 2 மணி 3 மணிக்குள்ளார கொடுத்துருங்க. சாப்பிட்ட உடனே ஒரு 1 ஹவர் கழித்து காலையில் கொடுங்க. 10 to 12க்குள்ளே நல்ல வெயில். வாங்க, அடித்து ஒரு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம், ஃப்ரிட்ஜிலையோ ஃப்ரிட்ஜில்னா 1 மணி நேரம் வைங்க, ஃப்ரீசர்னால் ஒரு கால் மணி நேரம் வச்சா கூட போதும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்க நம்ம எல்லாருக்கும் டெய்லி ஒரு ஜூஸு. வாங்க, இன்றைக்கி இந்த ஜூஸ் தண்ணி ஊற்றாதே அடிச்சிருக்கேன். இது வடிகட்டி இன்னொரு தடவை அடிச்சுக்கலாம். இந்த வடிகட்டுறதை வச்சு வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டுறது, இதுக்கு வந்து ஜூஸ் வடிகட்டுறது. இதில் கொஞ்சம் சீக்கிரம் இறங்கும். காப்பி வடிகட்டுறதுல இறங்காது அவ்வளோவா. இது ஜூஸுக்குன்னே இருக்குது. நல்லா வடிகட்டியாச்சு. திரும்ப இதை ஒரு முறை அடிச்சுக்கலாம். ஏன்னா நான் தண்ணி ஊற்றாத அடித்தேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சுக்கலாம். இன்னும் இருக்குது பாருங்கள். அதை அடிச்சுட்டு வந்துடலாம். ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டேன் தண்ணி. இப்போ வடிகட்டுறதில் ஊற்றிக்கலாம். நல்லா வடிகட்டியாச்சு. திப்பியெல்லாம் எடுத்தாச்சு.
இப்போது இது அப்படியே நல்லா ஒரு கலக்கி ஃப்ரீசரில் வச்சு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா, ஃப்ரீசரில் வச்சா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். பால் நல்லா திக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போட்டு வைங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கு வெயிலில் ஒவ்வொன்றா அடித்து கொடுத்தா நாமளும் அதே சாக்கில் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிருக்கலாம். வெயிலுக்கு நல்லா இதமாக சூப்பராக கலந்தாச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சிடலாம். சர்க்கரையில் ஒரு எறும்பு இருந்திருக்கு. ஓ ஓ சூப்பராக மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி. வாங்க, ஃப்ரீசரில் வச்சு ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்து அப்படியே திக்காக குடிக்கலாம்.